ஏண்டா நாம ஏறாத ஆபீஸ் இல்ல, பார்க்காத ஆள் இல்ல, கேவலம் அந்த பழைய பியூன் வேலை கூட கிடைக்க மாட்டேன்டா. நான் நினைக்கிறேன் ரெண்டு பேரும் போன ஜென்மத்துல பயங்கர பாவம் பண்ணிருக்கோம்.
நான் வேலை தேடுறதே விட்டேன்டா.
அப்ப பூவா
பேசாம சினிமால நடிகன் ஆயிட போறேன்.
ஏண்டா டேய், டெய்லி மூஞ்ச கண்ணாடில பாக்குறல்ல, அப்புறம் எதுக்கு அந்த ஆசை? உனக்கு வாய்ப்பு கொடுக்குற ஒரே ஸ்தாபனம் தேவர் பிலிம்ஸ். அவங்களும் இப்ப மிருகத்தெல்லாம் வச்சு படம் எடுக்கிறது இல்லடா.
ஓய், அவ்வளவு கிண்டலா? நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப சீரியஸா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
சொல்லு.
சினிமாவை விட பெட்டரு அரசியல், அதுல இறங்கிடு.
ம், முதல்ல சினிமா நடிகன் ஆயிடணும், அப்புறம் அரசியலுக்கு போனாதான் ஒரு அந்தஸ்து கிடைக்கும்.
ஐயய்யா, நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்கன்னா, நீங்க அரசியலுக்கு போனீங்கன்னா சாணி அடிக்கிறது, போஸ்ட் ஓட்டுறது, இந்த கூழ் காசுறது, இதுக்கு தான் போவீங்க.
லுக் மிஸ்டர் மணி, அடுத்த முறை நீ என்ன சந்திக்கணும்னா சினிமா போஸ்டர்ல தான் சந்திக்கணும்.
ஏ சிரமணி, முடியாதுடா.
ஏன்?
உன் மூஞ்ச ஓட்டின கழுத மேஞ்சிரா.
It's a challenge.
Challenge பண்ணும்போது வரல இருக்குடா. டேய், நீ மட்டும் சினிமால நடிகன் ஆயிட்ட மவனா, நான் அதுக்காகவே இந்த சமுத்திரத்துல வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்டா.
நீ மட்டும் சத்தியமா தற்கொலை பண்ணிக்குவேன்னா அதுக்காகவே நான் சினிமா நடிக்கிறேன்டா.
எனக்கு ஒரே கவலை என்னன்னா, நீ நடிச்சா நான் மட்டும் தற்கொலை பண்ணிக்க போறது இல்ல, இந்த நாட்டுல இருக்கிற பெரும்பகுதி மக்கள் தற்கொலை பண்ணிக்க போறாங்களே, இந்த சமுத்திரம் தாங்குமா?
என்ன? ம், இதுக்கு மேல எதுவும் பேசாத, பாக்கிய வெள்ளி திரையில் காண்போம்.
பாக்கிய கொடுத்துட்டு குடி, கொடுத்துட்டு நடி.
நடிச்சிட்டு தரேன்டா. Okay, let us part of the friends. நான் வரேன்.
தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசாத எஸ்எல்சி.
ஆமா, இன்னைக்காவது கடை மூடுறதுக்குள்ள அரிசி மண்ணெண்ணெய் எல்லாம் வாங்கி வச்சிருவீங்களா?
ஏங்க இப்படி குத்தி காட்டி கிண்டல் பண்றீங்க? நான் தான் வேலை இல்லாம லாட்டி அடிச்சிட்டு இருக்கேன்ல.
சரி, இன்னைக்கு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களா?
என்னைக்கு தான் அட்டன் பண்ணல. இன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை ஒரே ஒரு பாயிண்ட்ல மிஸ் ஆச்சுங்க.
அப்படி என்ன பாயிண்ட்?
நான் ஆம்பளைங்கிற ஒரே ஒரு பாயிண்ட் தான். எனக்கு முன்னாடி ஒரு பொம்பளை உட்காந்துருந்துங்க, அதுக்கு அந்த வேலையை கொடுத்துட்டாங்க. இதுல வருத்தப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, அந்த பொம்பளை என்னை விட ரொம்ப சுமாரா இருந்திருந்தாங்க.
ஐயோ, அப்ப எப்படிங்க அவளுக்கு வேலை கொடுத்தாங்க?
செலக்ட் பண்ண மேனேஜர் எங்க ரெண்டு பேரோட சுமாரா இருந்தாரா, என்ன பண்றது? நல்லா சிரிக்கிறீங்க, நல்ல மூட்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ.
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாங்களா?
ம், கேளுங்க.
இல்ல, ரொம்ப நாளா மனசுக்குள்ளேயே வச்சிருந்தேன், கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. சுத்தி யாரும் இல்ல, அதான் தைரியம் வந்துருச்சு. கேட்கட்டுங்களா?
தைரியமா கேளுங்க.
எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்குறீங்களா? B Com first class.
இதுக்கு தான் இந்த இழு இழுத்தீங்களா?
இல்ல, நான் வேற ஒண்ணுத்துக்கும் இழுத்தேன், அதை வேலை கிடைச்ச பேர் கேட்டுக்கிறேங்க.
ஏங்க, நான் உங்களை ஒண்ணு கேட்கணும். கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே?
கேளுங்க.
ரொம்ப நாளா கேட்கணும்னு ஆசை, ஆனா பயமா இருக்கு.
எதுக்கு பயந்துக்கிட்டு, தைரியமா கேளுங்க.
நீங்க பிகாம் படிச்சது உண்மையா?
அடிச்சு தண்ணியிலே தள்ளிட்டு தெரியுமா? எனக்கு இருக்கிற ஒரே குவாலிஃபிகேஷன் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், அதை போய் சந்தேகப்பட்டுக்கிட்டு நான் என்னமோ ஏதோ நினைச்சு.
சாரிங்க.
சரி சரி வாடி. ஆ சாரி, வாங்க.
பெரியவரே நமஸ்காரம்.
എന്താ?
இந்த சினிமா கம்பெனி எங்க இருக்கு?
എന്തിന്?
Shooting, acting.
ഓ, നടിക്കാനായിട്ട് ഉണ്ട് ഉണ്ട്, അവിടെ പോണം.
அங்கேயா? தண்ணி, ஜலம், வாட்டருங்க.
ഓ, I am sorry, അതല്ല, നേരെ പോയിട്ട് അങ്ങോട്ട് പോയാല് അവിടെ ജൂലി ഫിലിംസ് ഉണ്ട്.
ஓ, பின்னே பின்னே பள்ளங்க.
പിന്നെ അതല്ല, അവിടെ പോയാൽ നോക്കാന്ന് പറഞ്ഞു.
ஜூலி பின்னே ஞான் நோக்கம் வரேன்.
അതെ, ശരി.
ரொம்ப thanks.
Sir, எனக்கு இந்த படத்தில் சான்ஸ் கிடைக்குமா சார்?
இதோ பாரு, நீ எதை பத்தி கவலையே படாத.
சரி சார்.
டைரக்டர் நம்ம ஊருக்காரர் தான். நீ மட்டும் அவரை கொஞ்சம் அனுசரிச்சு போனேன்னு வச்சுக்க, கண்டிப்பா சான்ஸ் உனக்கு தான். இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவர் ஒரு சபலிஸ்ட், சபல புத்திக்காரர்.
ஆ, ஓஹோ,
இந்த படத்துல வில்லனை மயக்கிற மாதிரி ஒரு சீன் வருது. நீ முதல்ல டைரக்டர் மயக்கிட்டேன்னு வச்சுக்க, சான்ஸ் உனக்கு தான். இப்ப வந்துருவாரு அவரு. நான் போயிட்டு வந்துடுறேன். ஜமாச்சிடு.
எப்படியும் இந்த படத்தில் சான்ஸ் வாங்கியே தீரணும்.
Julie films Cochin. இதான் எப்படி இவங்க கம்பெனி படத்துல நடிக்க சான்ஸ் வாங்கி ஆகணும். நமஸ்காரம்.
வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? என்னடா அது,
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. நல்லாவே நடிக்கிறீங்களே.
நான் நல்லா நடிக்கிறேனா? ரொம்ப தேங்க்ஸுங்க. இது சின்ன சாம்பிள் தான். என்னோட முழு திறமையை நீங்க பாத்தீங்கன்னா.
வேணாங்க, உங்களை பத்தி அவரு நல்லாவே சொல்லியிருக்காரு.
யாரு?
என்னங்க,
என்னங்க அது?
உங்களுக்காக இந்த அபல அல்லும் பகலும் துடிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா?
ஐயோ, ஏங்க என்னங்க இது?
ஏங்க ஏங்கன்னு நீங்க சொல்றது என்னை ஏங்க வைக்குதுங்க.
ஐயோ
ஏன் இதையும் துடிக்கிறது உங்க காதுல வெள்ளியா?
ஐயோ, ரொம்ப துடிக்குதுங்க. மூச்சு முட்டி இங்கேயே செத்துருவேன் போல இருக்குங்க.
ஏங்க நீங்க இப்படி பயப்படுறீங்க? இங்க நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
ஐயோ,
இத பாருங்க, உங்களை பத்தி அவர் நிறையவே சொல்லியிருக்காரு.
யாரு?
எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்ல. நான் எப்படியாவது முன்னுக்கு வந்துடணுங்க.
வேணாங்க, விட்டுருங்க விட்டுருங்க. பயங்கரமா வேர்க்குதுங்க.
புரியுதுங்க, புரியுது. அவர் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லியிருக்காரு.
யாரு சொல்லிருப்பாங்க? வேணாங்க, வேணாமா. ஐ, உன்னை கொன்னுடுவேன்.
ஐயோ,
வேணாண்டி. என்னடி நினைச்சிட்டு இருக்க? கிட்ட வராத, கிட்ட வந்தா சுட்டுருவேன். என்னோட கற்ப காப்பாத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன். யாரா இருந்தாலும் சுட்டுருவேன்.
ஈடி.
എന്താ സാറേ ചാൻസ് കിട്ടിയോ?
கிட்டியா? யோ, எந்த மாதிரி இடத்துக்கு நீ என்ன அனுப்பிச்ச?
എന്താ ഇത്, സിനിമയിൽ ഉപയോഗിക്കുന്ന ഡമ്മി തുപ്പാക്കിയാണ്.
பொம்மை துப்பாக்கியா?
അതെ.
சீ.
ஐயா, அந்த சிஐடி இன்னைக்கு துப்பாக்கியோட வந்துட்டான் ஐயா.
டேய் குட்டா, சாய குடிக்கிற நேரமாடா, போய்க்கோடா.
ஐயா, என்ன கண்ட இடத்துல நாய் போல சுடுறதுக்கு மேல இடத்துல உத்தரவு போல இருக்கு, என்ன விட்டுங்க ஐயா.
டேய், ஏன்டா உளற, ஏன்டா அவசரப்படுற, சும்மாறா. கோவாவில இருந்து நம்ம சரக்கு கேட்டு கோபுரா இப்பதான்டா போன் பண்ணா. நாம இதுவரைக்கும் செஞ்ச பிசினஸ்லயே இதான்டா பெரிய பிசினஸ். அதனால எனக்கு நல்ல லாபம் வரும், உனக்கு நல்ல பணம் கிடைக்கும். இந்த நேரத்துல போய் கழுத்த இருக்கிறிய, சொல்றேன் வாடா. இந்த வர்றா, நம்ம பார்ட்டி கிட்ட சொல்லி ஏழு லட்சம் ரூபாய்க்கான ஒயிட் அப்படின்னு ரெடி பண்ண சொல்லு. கோபுரம் அவசரக்காரன், அவன் வெயிட் பண்ண மாட்டான். வந்த உடனே பிசினஸ் முடிச்சிடணும்.
சார் தான் சார், அந்த சிஐடியை நினைச்சா தான்.
டேய், இவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்கல, கொஞ்சம் தைரியமா இருடா.
Okay sir.
அந்த சிஐடியில நினைச்சா எனக்கும் தான் பயமா இருக்குது.
என்ன என்ன என்னென்ன பேசாம போறீங்க?
பேசினா தான் அடிக்கிறாங்களே. ஏப்பா, என்ன கொல்றதாகவே முடிவு பண்ணிட்டீங்களா?
என்னென்ன நீங்க எங்களுக்கு தெய்வம் மாதிரி, உங்களை எதுக்கு நாங்க கொல்ல போறோம்?
ரெண்டு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தது தப்பா? நான் குழந்தை குட்டிக்காரன், என்ன விட்டுருங்கப்பா.
என்னென்ன சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல.
எனக்கும் அடி வாங்கும் போது புரியலையே, அப்புறம் தானே புரிஞ்சுது.
என்னென்ன உங்களை யார் அடிச்சாங்க, எதுக்கு அடிச்சாங்க?
அங்கேயும் காயம். உங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு தெரியுங்கிறதுக்காக அடிச்சானுங்க. அப்பா, அப்படி என்னையா தப்பு பண்ணீங்க?
நாங்க எந்த தப்பும் பண்ணலண்ணே. நீங்க வாங்கி கொடுத்த வேலை வேற போச்சு. அந்த முதலாளி காரணமும் சொல்ல மாட்டாரு. நீங்க கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா?
போதும் போதும், இதுக்கே இந்த அடி, இன்னும் கேட்டு சொன்னா எந்த அடியோ. நான் வர்றேன்ப்பா. அம்மா.
ஹலோ, என்ன உங்க வில்லன் வந்துட்டு போறாரு போல இருக்கு.
ஆமா ஆமா, வீடை காலி பண்ணுன்னு உதார் விட்டான், போட்டாங்கன்னு அனுப்பிச்சு விட்டேன்.
சரி சரி, அம்மா சாப்பாடு கொடுத்தமிச்சாங்களா?
அனுப்பிச்சாங்க. எத்தனை நாளைக்கு இப்படி அனுப்பிட்டே இருப்பாங்க? எங்க போறது, என்ன வேலை பாக்குறது, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. வீட்டையே நாய் மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன். சுருக்கமா சொன்னா ஒரு ஜெயில் கைதி மாதிரி இருக்குங்க.
வேலை இல்ல வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? வேலை உங்களை தேடி வராது, அதை தேடி நீங்க போகணும். முயற்சி திருவினையாக்கும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க, தெரியுமா?
பெரியவங்க சொன்னதுன்னா கரெக்ட் தாங்க. நானும் முயற்சியா பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் வினையாவதே தவிர திருவியே காணுங்க.
நான் அட்வைஸ் பண்றதா நினைக்கலன்னா ஒண்ணு சொல்லட்டுமா?
எனக்கு இந்த நிலைமையில யாரு வேணாலும் அட்வைஸ் பண்ணலாம்.
தெருவுல நீங்க எத்தனையோ பேரை பாத்திருப்பீங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமான வேலை செய்யறான். ஒருத்தன் பால் டிப்போல வேலை செய்யறான், ஒருத்தன் ரிக்ஷா இழுக்கிறான், இன்னொருத்தன் பேப்பர் போடுறான், ஒருத்தன் ஷூக்கெல்லாம் பாலிஷ் போடுறான். இந்த மாதிரி வேலைகள்ல ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல.
தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், கொத்தவரங்காய், பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
என்ன வேணும்?
தக்காளி எந்தானு விலை?
தக்காளி அஞ்சு ரூபாயம்மா கிலோ.
மார்க்கெட்ல நாலு ரூபாய்க்கு விற்கணுண்டല്ലോ.
மார்க்கெட்ல தரையில விற்கிறாங்கம்மா, நாங்க வண்டி மேல விற்கல. இது வள்ளிய தக்காளி ஆனோ. எத்தனை கிலோ?
சரி, ஒரு கிலோ மதி.
ஒரு கிலோக்கு இந்த மடக்கு மடக்குற சரியான குட்டி தான். தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கலப்படம் இல்லாத சரக்கு மோய். டேய், என்னம்மா வெள்ளித்திரையில் காண்கன்னு வீராப்பா பேசிட்டு போன, வெறும் திரையில உட்காந்துருக்க.
நீயா அந்த வயிற்றுல ஏன்டா கேக்குற? நான் கற்பிழக்காத வந்ததே பெரும்பாடா போச்சு.
ஒரு வழியா தெரிஞ்சிட்ட.
எங்க திருந்துறது? என்னடா பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கரியா விக்கிற?
என்னமோ எஸ்எல்சி ஹெட் கிளார்க் ஆயிட்ட மாதிரி இலக்காரமா பேசுற. டேய், இப்படி வெட்டியா உட்காந்துருக்கிறதுக்கு இந்த காய்கறி வியாபாரம் பண்றது எவ்வளவோ பெட்டர். டேய், நீ எதனா இது மாதிரி பண்ணு.
நானா இது மாதிரி கைவண்டி இழுக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலே இருந்திருப்பேனே, நான் எதுக்கு கேரளா வரணும்?
அப்போ நீங்க எதுவும் வேலை பார்க்க மாட்டீங்க.
என் தகுதிக்கேத்த வேலை எதுவா இருந்தாலும் செய்வேன்.
அந்த வண்டி கொஞ்சம் காத்தடிய, உன் உடம்புக்கு அதான்டா லாய்க்கு.
ஓய், ஆ.
என்ன
என்ன?
வா, வியாபாரத்துல வந்த லாபத்துல இந்த மீன் வாங்கிட்டு வந்தேன். நான் இன்னைக்கு சாதம் மட்டும் வடிச்சிடறேன், நீங்க குழம்பு வச்சு கொண்டாங்க.
ம்,
உங்க கை ருசி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். போயிட்டு வாங்க, இன்னொரு விஷயம் இருக்கு.
சரி. என்ன விஷயம்?
உட்காருங்க.
ம்,
முதலாளிகிட்ட கணக்கு கொடுக்கணும்.
முதலாளியா? யாரு முதலாளி?
நீங்க தான்.
நான் முதலாளியா? என்ன பத்தி பேசுறீங்க?
முதலாளி பிடிக்கலன்னா விடுங்க, என்ன பார்ட்னரா வச்சுங்க. நான் அன்னன்னைக்கு காசை கரெக்டா கொடுக்க காரணமே நம்ம பார்ட்னர்ஷிப் பர்மனண்டா இருக்கணும்னு தான். கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா காசை கண்ட மணிக்கு செலவு பண்ணுவேன்.
உங்களை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
அப்போ ஆள் இருக்காங்களா?
ம்,
யாருங்க?
நீங்க தானே பார்ட்னர்னு சொன்னீங்க.
நான் கத்திரிக்காய் வேண்டக்காக சொன்னேன். அது இவ்வளவு சீக்கிரம் முத்திரின்னு இப்ப இல்ல தெரியுது. உம்மா எங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க.
எந்த கோயிலுக்கு?
ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க, வர லேட் ஆகும். அதானே உங்களுக்கு வேண்டியது?
நீ என்னை விட ஃபாஸ்டா இருக்கிற.